அஸ்ஸலாமு அலைக்கும் அசல ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் அஸ்ஸலாமு அலைக்கும் அலாம கண்ணிய அடிப்படையான தூண்களில் ஐந்து தூண்களில் ஜக்காத் என்பது பிரதானமான ஒன்று தூண் என்பது யாருக்கு எவ்வளவு எவைகளிலிருந்தெல்லாம் இருந்தெல்லாம் கொடுக்க வேண்டும் என்பதை மார்க்கம் தெளிவுபடுத்தி சொல்லி காண்பிக்கிறது இந்த உலகத்தில் இஸ்லாம் சொல்லியதை போல் ஒரு பொருளாதார திட்டம் உன்னதமான ஒரு திட்டம் எப்படி சம்பாதிப்பது எப்படி செலவழிப்பது எல்லாவற்றையும் பொருளாதார ரீதியான ஒரு உன்னதமான வழிகாட்டுதலை இஸ்லாம் சொல்லி காண்பித்திருக்கிறது அதிலே நாம் முளைக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தில் இருந்து ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறார் இந்த ஜக்காத்தை பொறுத்த வரையிலே அல்லாஹு தாலா யாருக்கும் இதில் அல்லாஹ் உரிமை கொடுக்கவில்லை ஹரிசிலே வருகிறது நபியும் முரசலும் முக்கரமும் அல்லாவுக்கு நெருக்கமான ஒரு மனக்கும் சரி அவனுடைய பரிசுத்தமான ரசூல்மார்களும் சரி அல்லாஹு தாரா தானே தீர்மானித்து விட்டான் தானே தீர்மானித்து விட்டான் அல்லாஹ் தான் எப்படி அதிலே ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்ற அளவை எதிரெடுத்து கொடுக்க வேண்டும் என்பதை யார் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை எல்லாம் அவனை தெளிவுபடுத்தி சொல்லிவிட்டான் ஜக்காத்து கொடுக்கப்படக்கூடிய பொருள்கள் தங்கம் வெள்ளி அதாவது பணம் மதிப்பு கையிலுள்ள இருப்பு பணம் விற்பனை பொருள்கள் கடை வச்சிருக்கிறாரு சரக்குகள் இருக்கிறதல்லவா அந்த விற்பனை பொருள்கள் அது மாதிரி நம்ம டெபாசிட் போட்டு வச்சிருக்கிறோம் சொன்னாரோ அந்த டெபாசிட் பணமும் அதே போல் நமக்கு வரக்கூடிய கடன்கள் இருக்கிறது அது வரும் கடன் என்று சொன்னால் வாரா கடன் சிலது இருக்குது வரக்கூடிய கடன் தாங்கிறது கன்ஃபார்மா இருந்துச்சுன்னா அதுவும் சக்காத்தில் கணக்கிடப்பட வேண்டும் நம்முடைய கால்நடைகள் நம்முடைய விளைச்சல் பொருள்கள் தங்கம் வெள்ளி கால்நடைகள் விளைச்சல் பொருள்கள் இவைகள் தான் மற்றதெல்லாம் இதனுடைய உள்ளுக்குள்ளே ஒவ்வொரு வந்துவிடும் ஜக்காத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் மார்க்கத்தினுடைய ஒரு பிரதானமான கடமை ஏதோ வருஷத்துல ரமதான் மாசத்துல கொஞ்சம் எடுத்து ஏதாவது அவங்களுக்கு இவங்களுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது அல்ல அருமையானவர்களே அது துல்லியமாக கணக்கிடப்பட வேண்டும் விரை அடிப்படையா வைத்து கணக்கிடப்பட வேண்டும் அதிலே கூடுதல் குறை கூடுதல் என்பது அது சதக்காவாகிவிடும் தான தர்மங்கள் என்ற ரீதியிலே வந்து அல்லாது இது கரெக்டா சரியா கணக்கிட்டு கொடுக்கப்பட வேண்டும் நூத்துக்கு ரெண்ட ரீதியில கணக்கிட்டு கொடுக்கப்பட வேண்டும் கன்னி ஜக்காத்தை ஒரு மனிதர் முழுமையாக அவர் கொடுக்கும் பொழுது அல்லாஹு தாலா அதில் ஏற்படுத்தக்கூடிய பாக்கியம் என்பது இருக்கிறது நஷ்டமில்லாத வியாபாரம் உலகத்துல எந்த வியாபாரத்திலையும் கூட நஷ்டம் வரலாம் லாபம் வரலாம் ஆனால் ஜக்காத்தை ஒரு மனிதர் கொடுத்தால் அது நஷ்டமில்லாத அல்லாஹு ரெண்டு விஷயத்தை வாக்களிக்கிறான் ஒன்று தூய்மை இன்னொன்று வளர்ச்சி ஜக்காத் யார் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமா அந்த பொருளாதாரத்தில் அல்லாஹு தாலா தூய்மை ஏற்படுத்துகிறான் ஜக்காத்தின் யார் ஜக்காத்தை அல்லாவுடைய பொருத்தத்தை நாடி கொடுக்கிறார்களோ அதை நாம் அவர்களுக்கு ரெட்டிப்பாக்கி கொடுப்போம் என்று சொல்கிறான் அதனாலே முதலாவது தூய்மை இரண்டாவது வளர்ச்சி என்று ஜக்காத்தை பற்றி பெருமக்கள் நமக்கு விளக்கம் சொல்லி தருவார் அது மாதிரி ஜக்காத்து சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை சட்டங்களையும் நாம் தெரிந்து வைத்துக் கொண்டிருக்க வேண்டும் சல்லாசலம் அவர்கள் மூணு விஷயத்துல சத்தியம் பண்ணி சொல்லியிருக்கிறார் சல்லாசலம் சத்தியம் நமக்கு சொல்லணுங்கிறது இல்லை அல்லாஹுடைய சூருடைய வாக்கிலும் தலைக்குமே ஆனாலும் கூட அதனுடைய உண்மையை இன்னும் அழுத்தமாக மனதிலே பதிய வைப்பதற்காக அல்லாஹுடைய சத்தியம் விட்டு சொன்னார்கள் சதக்கா சத்தியம் விட்டு சொல்கிறேன் சத்தியம் விட்டு சொல்கிறேன் சதக்காவின் காரணத்தினால் பொருளாதாரம் குறையாதுன்னு சொன்னார் ஒருபோதும் அது பொருளாதாரம் குறையாது அது மாதிரி ரெண்டாவது சொன்னாங்க மாறன்

ஒரு பொருளாதாரத்தினுடைய சக்காத்தை நிறைவேற்றி விட்டானோ அதனால் வரக்கூடிய தீமைகளை விட்டு அல்லா பாதுகாத்து விட்டான்னு சொன்னான் அதனால தீமைகள் வராதுன்னு சொன்னாங்க அதனால அல்லாஹ் உடைய ரசூல் அவர்கள் சத்தி விட்டு சொல்லிருக்கக்கூடிய ஒரு காரியம் சந்திக்குரியவர்களே பொருளாதாரத்தினுடைய பாதுகாப்பு வளர்ச்சி இருப்பதோடு அந்த பொருளாதாரத்தில் அல்லாஹ் வறக்க செய்கிறான் அது மாதிரி ஹரியத்தில் வரது அது இஸ்யமானது ஹை அந்த பணத்தை அல்லாஹ் நல்ல காரியத்திற்கு செலவிருப்பதற்கு அதை செய்மைச் செய்கிறான் நீதி இருக்கக்கூடிய படம் இருக்கிறதே அது வீண் விரயமாக அழிந்து போகாமல் தேவையில்லாத காரியங்கள் செலவழியாமல் தகுதியான நல்ல காரியங்களை செலவழிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பை தருகிறான் அது மாதிரி பிரதானமாக கபருடைய வேதனை விட்டு பாதுகாப்பு அறிக்கிறவர் கபரில் வேதனை வரும் பொழுது அனமாலு அனமாலு நான் அவருடைய பொருளாதாரம் என்று வந்து அங்கே நின்று உங்களுடைய வேதனையை பாதுகாக்கும் என்று கண்மணி ரசூல் உல்லாசல்லாஸ்லாம் அவர்கள் சொல்லி காணித்தார் அதனால ஜக்காத் என்பதை ஏதோ கொஞ்சம் எடுத்து அப்படி இப்படி கொடுக்கிறது என்பது அல்லாது கணக்கிட்டு கொடுக்கப்பட வேண்டிய முக்கியமான ஒரு காரியம் ஜக்காத்து காபிர்களுக்கு கொடுக்க தான தினமும் கொடுக்கலாம் அவர்களுக்கு வேற விஷயம் ஆனால் அவர்களுக்கு ஜக்கா ஜக்காத்தோ சித்ராவோ நதுரோ இது காவிர்களுக்கு கொடுக்கப்படக்கூடாது என்று மார்க்கம் சட்டம் சொல்லி காமிக்கிறது அது மாதிரி சல்லாசனுடைய குடும்பத்தார் கொடுக்க கூடாது அல்லாஹுடைய குடும்பத்தாருக்கு அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள் லா தஹில் அலி முகமதின் ஒலாலி ஆலி முஹம்மதி முகமது சல்லா சலம் அவருடைய குடும்பத்தாருக்கோ ஜக்காத்தினுடைய பணம் ஹலால் சொன்னார் அகருள் வைத்துகளுக்கு நபியினுடைய குடும்பத்தார்களுக்கு ஜக்காத்தினுடைய பணம் என்பது ஹராமாகும் அவங்களுக்கு கொடுக்க கூடாது அது மாதிரி கணவன் மனைவி மனைவி கணவனுக்கு ஆனால் சரிமா உங்களுடைய சொல்லின்படி என்னன்னு சொன்னா அதாவது ஒரு கணவன் கஷ்டப்படுற மனைவி ரொம்ப செல்வாக்க தொட்டு ஆளா இருக்கிறாங்க கொடுக்கலாமான்னு கொடுக்கலாம் மனைவி ரொம்ப கஷ்டப்படுறாங்க கணவர் தொட்டா இருக்கிறாருன்னா அவருக்கு சக்காது கொடுக்க வேண்டியது இல்ல உள்ள பணத்தை அவங்களுக்கு உண்டான காரியங்களை செலவழிக்கிற பொறுப்பு அவருக்கு உள்ளது அதனால அதை கொடுக்கணும் இப்ப அப்படி இல்ல இவங்க ரொம்ப சீமாட்டியா இருக்கிறாங்க அவரு கொஞ்சம் பலகீனமா இருக்கிறார் என்று சொன்னால் அந்த நேரத்துல சக்காத்து கொடுக்கலாமான்னா சில இமாவங்கள் அப்படி கொடுக்கலாம் ஏனென்றால் இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடமைப்பட்டது இல்லை அதனால உங்களுக்கு கொடுக்கலாம் என்றதற்கான விளக்கம் எழுதுக்கூடாது அதே மாதிரி நம்முடைய ஒசூல்கள் புர்வங்கள் இவங்களுக்கு கொடுக்கூடாது ஒசூல்கள் என்ன தகப்பனார் தகப்பனாருடைய தகப்பனார் எந்தெந்த உசூல்கள் புர்வரம்னா நம்முடைய பிள்ளைகள் பிள்ளைகளுடைய பிள்ளை பேரப்பிள்ளைங்க இவங்களுக்கு எல்லாம் கொடுக்க கூடாது ஜக்காத்தினுடைய பணத்தை அங்கெல்லாம் பரிமாறக்கூடாதுன்னு சொன்னாங்க அது மாதிரி ஜக்காத்தை பொறுத்தவரையில நம்முடைய சகோதரர்களுக்கு கொடுக்கலாம் பிறந்தவர்கள் சகோதரர்களுக்கு கொடுக்கலாம் சகோதரிகளுக்கு கொடுக்கலாம் நம்முடைய சாச்சா மாமி மாமி மாமா இதர உறவுகளுக்கு எல்லாம் கொடுக்கலாம் சக்காத்து கொடுக்கலாம் என்று மார்க்கம் சொல்லி ஜக்காத் என்பதை ஒருவருக்கு ஒருவருக்கு வேண்டும் பரவான காரியங்கிற காரணத்தினால கொடுத்து முடிச்ச பிறகு அது வேணா ஜக்காத்துல சேர்த்துக்கிறோம் அப்படி இல்லை கொடுக்கிறதுக்கு முன்னாலே அது சம்பந்தப்பட்ட நீயத்து வேண்டும் இது சக்காத்துக்காக வேண்டி உள்ளது என்று நீயத்து வேண்டும் அது மாதிரி ஜக்காத்தை பொறுத்தவரையிலே வரையிலே தங்கம் அப்படிங்கிறது இருக்குத பத்தரை பவுன் அளவு வெள்ளிங்கிறது அறுநூத்தி பத்து கிராம் இவன் அந்த காலத்துல எல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டு ஒரே அளவுக்குள்ள ஒரு நிலையா இருந்துச்சு இவங்க தங்கம் வெள்ளி இது ஏனி வச்சா ஏற முடியாத அளவுக்கு வித்தியாசமா இருக்குது இப்ப தங்கத்தை அளவு வச்சு கொடுக்கறதா வெள்ளி அளவு வச்சு கொடுக்கறதா பெரும்பாலான இமாம்கள் ஏழைகளுக்கு பயன்படக்கூடிய ஜக்கா ஜக்காத் அவர்களுக்குத்தான் பயன்படக்கூடியதுங்கிறதுனால ஜக்காத்தை கவனித்து கொடுப்பது அது நல்லதுன்னு நினைதுறான் ஒரு அறுநூத்தி பத்து கிராம் வெள்ளி விலையா இருக்குன்னு தெரியுமாங்க எண்பது எப்படியோ அது ஒரு நாளைக்கு ஒரு ரேட்ல வருதுன்னு சொன்னாலும் அறுநூத்தி பன்னெண்டு கிராம் அளவினுடைய வெள்ளி தோராயமா இப்ப உள்ளதுங்கிறது இல்ல அறுநூத்தி பன்னெண்டு கிராமுக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் ரூபாய் ஒரு மனிதரிடத்திலே ஒரு வருடம் முழுவதும் எல்லா செலவுகளும் போக அறுபதாயிரம் ரூபாய் வந்துச்சு உடனே ஜக்காத்து கொடுக்கலாம் மார்க்கஞ்சல் இன்னைக்கு ஒரு ஆளுக்கு பத்து லட்சம் ரூபாய் வந்துச்சு ஆனா செலவழிஞ்சு போச்சு ஒரு வருஷத்துக்குள்ள ஆறு மாசத்துக்குள்ள செலவணிஞ்சு போச்சுன்னா ஜக்காத்து கடமை இல்லாம இருக்கு ஜக்காத்தினுடைய அளவுக்கு ஒரு அறுபதனாயிரம் ரூபாய் அளவுக்கு கிட்டத்தட்ட வருடம் முழுவதும் எல்லா செலவுகளும் போக மீறி அந்த பணம் இருந்துச்சுன்னா அது கணக்கு பார்க்க அதுக்கு நூத்துக்கு ரெண்டாயிரம் ரீதியில கணக்கு பார்த்து சக்காத்த கொடுத்த அனுபவப்பட்டவங்கள்கிட்ட கேளுங்க உண்மையிலே அந்த பணம் வறக்கத்தாங்க இருக்கும் அது வளர்ச்சி அடையும் நமக்கு மகிழ்ச்சியை தரும் ஒரு ஆனந்தத்தை ஏற்படுத்தும் உண்மையானவர்களே நான் அப்படி அனுபவம் உள்ள நிறைய பேர் இடத்தில் கேள்விப்பட்டிருக்கிறேன் ஒரு ஆள் சொன்ன பெரிய வியாபாரி கொஞ்சம் யோசனையாத்தான் இருந்துச்சு இந்த பணத்தை போட்டு புரட்டலாமே பணத்தை போட்டு முதலோட சேர்ந்து கொஞ்சம் புரட்டலாமே இன்னும் இன்னு லாபத்தை உண்டாக்கலாமே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன் ஆனா அசத்து மாதிரிலாம் ஒரு மாதிரியா சொல்றீங்க அதனால கொடுக்கலான்னு ஒரு மாதிரியா நீத்தை வச்சு கொடுத்துட்டேன் கொடுத்தேன் நல்ல நீயத்தோட தான் நான் கொடுத்துட்டேன் ஆனா அடுத்த வருஷம் அவர் ஒரு விஷயத்த சொன்னாரு நான் எல்லாருடைய வசதிய சொல்றேன் அதாவது அடுத்த வருஷம் அல்லா எனக்கு எந்த அளவுக்கு பதக்கத்தை செய்துட்டான்னு சொன்னா எந்த பணத்திற்கு நான் ஜக்காத்தை கொடுத்தேனோ நூத்துக்கு ரெண்டு மீதி எவ்வளவு இருக்குது தொண்ணூத்தி ஏழு இருக்குது என்னதானா நூத்துக்கு ரெண்டு ரெண்டு தொண்ணூத்தி ஏழு ரூபாய் இப்போ நான் வந்து நூத்துக்கு ரெண்டு பங்கு சக்காத்து கொடுத்தேன் அடுத்த வருடம் என்ன செய்தேன் என்றால் எதற்கு நான் ஜக்காத்தை கொடுத்தேன் அந்த தொண்ணூத்தி ஏழரை சதவீதம் அளவிற்கு அல்லாஹு தாலா ஜக்காத்து கொடுக்கிறது எனக்கு நான் செய்வது அல்லாஹ் ஜக்காத்து கொடுக்கிறது அதனால பொருளாதாரத்தினுடைய அல்லாவுடைய வாக்குறுதி அது அல்ல அவங்களுக்கு அதில வளர்ச்சி அடைய செய்வான் என்பது அல்லாவுடைய வாக்குறுதி தான் சென்னை நஷ்டமில்லாத ஒரு வியாபாரம் குறைவில்லாத நஷ்டம் இல்லாத ஒரு வியாபாரம் தான் அதனால நாம அதுல அது விஷயத்துல கொஞ்சம் அசட்டையா இருக்க கூடாது உதரவை ஒரு குறிப்பிட்ட மாசத்துல குறிப்பிட்ட நாள்ல குறிப்பிட்ட பிறையில கொடுத்துட்டோம்னு சொன்னா அடுத்த வர கணக்கிடம் ரமதான்ல ஏன் கொடுக்குறாங்கன்னா ரமதான்ல ஒண்ணு கெடுவதுங்கிற கைதிகளை சவால் கிடைக்குங்கிறதுனால நம்ம வந்து ரஜவிலே கொடுத்து பணக்கப்பட்டவங்க ரஜவிலே கணக்கிடுறோம்னு சொன்னா கணக்கிட்டு வைத்துக் கொள்ளலாம் ரமதான்ல கொடுக்கலாம் நம்மதான் அந்த கொடுக்கலாம் ஆனா கணக்கெட்டு வைத்து எப்பொழுது நாம் நம்ம அந்த கணக்கு எடுக்கிறோமோ அது குறிப்பிட்ட கணக்கு எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும் அதை குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள்ளே அது கொடுத்து முடிக்க வேண்டும் அருமையானவர்களே அதனால பொறுத்தவரையிலே ஒரு மனிதருடைய மானசீகமான அழுக்கிலிருந்து அண்ணா பாதுகாப்பி தருகிறார் கஞ்சத்தனம் என்பது மானசீகமான உள்ளார்த்தமான ஒரு அழுக்கு அந்த அழுக்கிலிருந்து அல்லாஹு தாரா பாதுகாப்பி தருகிறார் அது மாதிரி செலவு செய்வதற்கான பயிற்சி தான் உழைத்து சம்பாதித்த பொருளாதாரத்தில் இருந்து ஒரு மனிதர் இவர் பொருளுக்கு ஆசைப்படுவாரா இவரை தான் சம்பாதித்த பொழுது பிறர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடிய அந்த இழி நிலையிலிருந்து இவர் பாதுகாப்பை பெறுகிறார் என்று பார்க்கிறோம் அது மாதிரி அல்லாவுடைய அருளுக்கு நன்றி அல்லா நமக்கு தந்தான ஒவ்வொனுக்கு ஒரு நன்றி இருக்குது இல்லையா கண்ணுக்கு நன்றிங்கிறது இருக்குது காதுக்கு நன்றி அவையவங்களுக்கு நன்றி இருக்குது பொருளாதாரத்திற்கு நன்றி அளவிற்கு உங்களை வைத்திருக்கிறானே அதற்கு நன்றியாக கொடுக்க வேண்டும் அதனால பொருளாதார ரீதியான நன்றி என்று விளக்கம் எழுதுவார் அது மாதிரி செல்வந்தனுடைய ஆளுமையை ஆளுமையை வளர்க்கக்கூடிய ஒரு காரியம் என்று எழுதுவார் அது மாதிரி பொறாமையிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் நம்ம கொடுக்கிறோம்னு வைங்களேன் ஏழைகள் நம்ம பொறாமையோ நம்ம மீது புறாமைப்படக்கூடிய ஒரு நிலைங்கிறது விட்டு பாதுகாப்பு கிடைக்கும் அருமையானவர்களே அதனால ஜக்காத் ஆனாலும் சரி சதக்காவானாலும் சரி குரான்ல ரெண்டு வாக்குறுதி இருக்குது ஒன்னு சைத்தான் வாக்குறுதி கொடுக்கிறான் இன்னொன்னு அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான் அசைத்தான் உங்கள் கும்பில் துட்டுக்கிட்டு செலவடிச்சிடாதியா உங்களுக்கு வரும் வரும் வந்துட போகுது நான் துட்டு வச்சிருக்கிறவன் கொடுக்காம இருக்கிறதுனால தான் துட்டு வச்சிருக்கான் அதனால கொடுத்துடாதியா அப்படியும் சைத்தான் உங்களுக்கு வாக்களிக்கிறான் அல்லா சொல்கிறான் அசெய்தான் எழுதுக்கும் உங்களுக்கு செலவழித்தால் வறுமை வந்துவிடும் கொடுத்தராத என்று உங்களுக்கு செய்தான் வாக்களிக்கிறான் அறுவறுக்கத்தக்க காரியங்களை அவன் உங்களுக்கு ஏவுகிறான் ஆனால் அதுக்கு அடுத்து அல்லா சொல்லலாம் அல்லாஹு தான் அப்படி செலவழிக்கிற காரணத்தினாலே தன்னுடைய மன்னிப்பை தருகிறான் உங்களுக்கு பதிலை பதில் பொருளாதாரம் அல்லாஹ் இருக்காலும் அதிலே பொருளாதாரத்தை உங்களுக்கு வாக்களிக்கிறான் நீங்கள் சீமானுக்கு கடன் கொடுக்கிறீர்கள் கொடுப்பது சீமானுக்கு கடன் என்று அல்லாஹ் அல்லா கடன் சொன்னான் கொடுக்கணும் கடன் உங்களுடைய சக்காத்தோ சதக்காவோ கொடுக்கக்கூடிய கடன்னா அல்லாஹ் திருப்பி தருவதில் ரொம்ப ரோசம் உள்ளவன் அதனால திருப்பி தருவதற்குண்டான நிலையிலே ரொம்ப ரோசம் உள்ளவன் என்ற காரணத்தினால் தான் கடன் என்று அல்லாஹ் சொல்கிறான் கடன் கொடுப்பவன் கொடுப்பவர் யார் கடன் என்று சொல்வதன் வழியாக அுத்தாலா பன்மடங்காக திருப்பி தருவான் என்பதில் சந்தேகம் இல்லை நாம ஆசைப்படும் அல்லாஹ் நமக்கு வடமான பொருளாதாரத்தை தர வேண்டும் ஜக்காத்தை கொடுப்பதிலே இன்பம் பெற வேண்டும் அல்லாஹு தாலா வடமான பொருளாதாரத்தை தரணும் அது ஒரு பெரிய காரியம் அது மாத்திரமல்ல முறையாக கணக்கிட்டு சக்காத்தை கொடுப்பதிலே ஒரு ஆனந்தமும் இன்பமும் பெறவே அல்லாஹ் தாரா அப்படிப்பட்ட உன்னதமான இசைவை வித்தவர்களாக நம்மை நம் குடும்பத்தார் எல்லோரையும் அல்ல கவர் செய்திருள்வானாக ஆமீன் ஆமேன் யாரும் ஆலமே பாஹி தாழ்வானா அணில் அஹம்தரில்லா இரம்பில்லாலமே அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய திருப்பெயரால் திண்ணமாக அல்லாஹ் தான் உங்களுடைய அதிபதி அவன் எத்தகையவன் எனில் வானங்களையும் பூமியையும் ஆறு நாட்களில் படைத்தான் பின்னர் தன்னுடைய ஆட்சி வீடத்தில் அமர்ந்தான் அவன் இரவை கொண்டு பகலை மூடுகின்றான் மேலும் இரவுக்குப் பின்னால் பகல் விரைந்து வருகின்றது அவனே சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் ஆகியவற்றையும் படைத்தான் அவை அனைத்தும் அவனுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டிருக்கின்றன அறிந்து கொள்ளுங்கள் படைக்கும் ஆற்றலும் கட்டளை பிறப்பிக்கும் அதிகாரமும் அவனுக்குரியவையே அனைத்து உலகங்களுக்கும் அதிபதியாக அல்லாஹ் அருள் மிக்கவன் ஆவான் உங்கள் அதிபதியிடம் பணிந்தும் மெதுவாகவும் நீங்கள் இறைஞ்சுங்கள் திண்ணமாக அவன் வரம்பு மீறுவோரை நேசிப்பதில்லை மேலும் பூமியில் சீர்திருத்தம் ஏற்பட்ட பிறகு நீங்கள் அதில் குழப்பம் விளைவிக்காதீர்கள் மேலும் அச்சத்துடனும் ஆவலுடனும் அல்லாஹுவை அழையுங்கள் திண்ணமாக அல்லாஹ்வின் அருள் நன் நடத்தையுள்ள மக்களுக்கு அருகில் இருக்கிறது பாகம் எட்டு அத்தியாயம் ஏழு வசனங்கள் ஐம்பத்தி நான்கு முதல் ஐம்பத்தி ஆறு வரை அலிபின் அபிதாலிப் அலி அல்லாஹூர்கள் கூறிய அவர்கள் அல்லாஹ் பின் தூதர் சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் ருக்கு அல்லது சஜிதாவில் குரான் வசனங்களை ஓத வேண்டாம் என்று எனக்கு தடை விதித்தார்கள் சஹீஹ் முஸ்லீம் பாகம் ஒன்று அத்தியாயம் இரண்டு ஹதீஸ் எண்ணூற்று இருபத்தி ஆறு அல்லாஹ்வின் தூதர் சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் ஒரு அடியார் தம் இறைவனிடம் அவனது அருளுக்கு இலக்காக இருக்கும் நிலைகளில் மிக நெருக்கமானது அவர் சஜிதாவில் இருக்கும் போதே ஆகும் எனவே நீங்கள் சஜிதாவில் அதிகமாக பிரார்த்தியுங்கள் இதை அபு ஹுரைரா ரலியல்லாஹு வன்கு அவர்கள் அறிவிக்கிறார்கள் இந்த ஹதீஸ் இரு அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது சஹீஹ் முஸ்லீம் பாகம் ஒன்று அத்தியாயம் இரண்டு ஹதீஸ் எண்ணூற்று முப்பத்தி இரண்டு